திருவாசகம் மாணிக்க வாசகர் பாடி இறைவனே கைப்பட எழுதிய பதிகம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. முதல்ல வந்து குரு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சிவாய நம, சிவாய நம. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம. ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம. ஓம் ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க. நால்வர் பெருமான் தூதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏழிற்றனை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருப்புகழ். உம்பர் தரும் தேனுமணி கசிவாகி ஒன்கடலிட்டேனமுதத்துணர் ஊறி இன்பரசத்தேன் பருகி பலகாலும் எந்த நுயிர்க்கு காதவற்றருள்வாயே. தம்பி தனக்கான மனத்தனை ஓனே தந்தை தாளருள கைக்கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே. சிவகாம சுந்தரி துதி. பரந்தெழுத சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க சிறந்த சைவ நெறி திருநீற்றின் ஒளி விளங்க அறந்தை சடபுகலியர்கோ நமுது செய்ய திருமுல்லை பால் கரந்தளித்த சிவகாம சுந்தரியங்கழல் போற்றி போற்றி.
சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சீர் துர்கை சிரித்து நிற்பாள். பெண் அளவலின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகுக்கு ஈடாக வேறொன்றோ கிடையாது. மின்னல் போல் மேனி என்னை சிவகாமி எண்ணமெல்லாம் நிறைவாள், உள்ளமெல்லாம் மகிழ்வாள். பின்னால் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி. சிவ வழிபாடு தான் சொல்றையா. சிவாய நம. அதாவது இறைவனை குளமாற நினைந்து உள்ளம் உருகி கண்ணீர் மல்க இறைவனை வேண்டும் போது இறைவன் நம்மளுக்கு பக்கத்துணையா இருப்பார், நம்மளை ஆட்கொண்டுறார். இறைவனை நம்ம கெட்டிமா பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் நம்மளை விடுறதில்லை. நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இறைவன் பக்கத்துணையா இருப்பார். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நல்ல நலமுடன் நடந்து நம்ம எப்பதான் இதெல்லாம் நடந்ததுன்னு ஒரு வியப்படையக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்ச்சி நடக்கும். அதனால இறைவனை சிவாய நம சிவாய நம என சிந்திப்போர்க்கு அபாயம் இல்லை. அதை நான் உணர்ந்திருக்கிறேன், உண்மையிலேயே உணர்ந்திருக்கிறேன். கொரோனா வந்த நேரத்துல கொரோனாவில் முதல் கொரோனா ரெண்டாவது கொரோனா வரும்போது என்னுடைய நண்பர் வந்து கப்பல் கேப்டன், அவர் உலகம் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டார். அவங்க பிள்ளைங்களை நல்லபடியா ஒரு படிப்பு படித்து நல்ல நிலையை அடைந்து உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டாங்க. ஒருத்தர் அமெரிக்காவில் வேலை செய்கிறாரு, இன்னொருத்தர் சைனாவில், இன்னொருத்தர் துபாயில், பொண்ணு வந்து சிங்கப்பூர்ல கொடுத்துருக்காரு. பிள்ளைங்கெல்லாம் ஃபாரின் செட்டில்டு. இவர் வந்து சிவனடியார் ஆயிட்டார். ஒரு கப்பல் கேப்டன் வந்து சிவனடியார் ஆனது வந்து அவர் இருந்த நிலை ஒரு அடியார், அதாவது சிவனடியார் சடமுடி தரித்து எப்படி இருப்பாங்களோ அதை மாதிரி இருக்கிறார் அவர். அவர் கப்பல் கேப்டனே சொல்ல முடியாது. சைக்கிள் ஓட்ட தெரியாது, கார் ஓட்ட தெரியாது, பைக் ஓட்ட தெரியாது, நீச்சல் அடிக்கவும் தெரியாது. ஆனால் கப்பல் கேப்டன். ஆனால் அவர் நினைச்சது ஒண்ணு, அவரு செய்த நிலை ஒண்ணு. அகத்தியரை குருவா நினைச்சு அகத்தியரைய கெட்டியமா பிடிச்சிக்கிட்டார். அதற்கு அகத்தியரை இவரு உணர்ந்திருக்கிறாரு, பார்த்திருக்கிறார், அவருக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறார். அந்த நிலையை அடைந்தவர் இறைவனையும் தரிசனம் பண்ண இது பண்ண கெட்டியமா பிடிச்சிக்கிட்டு அவருக்கு ஒரு ஆலயம் கட்டினாரு. தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து பர்சன்ட் வேலை தான் இருக்குது. அவங்க துணையார் துணையார் வந்து அந்தமானுக்கு ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு ஒரு பத்து நாள் ஊருக்கு போயிட்டாங்க. இல்லை, இந்த கோயில் கட்டும்போது இவருக்கு சரியான சாப்பாடு இல்லை, தயிர் சாதம் நல்லா அந்த நேரத்துக்கு அவருக்கு பிடிச்சிருந்தது. இதே மாதிரி சம்மர் சீசன், வெயில் காலம், சரின்னு தினமும் தயிர் சாதம் சாப்பிட்டாரு. இந்த நிலையில இருக்க சொல்ல அவருக்கு கபம், சளி பிடிச்சி போச்சு. சளி பிடிச்ச உடனே உடனே இவருக்கு கொரோனாவுக்கும் எஃபெக்ட் ஆயிடுச்சு. அப்புறமேல்ட்டு ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போய் சேர்த்தாங்க. பெஸ்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கும்போது அங்கே ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க. ஹார்ட் பிரச்சனை வந்துடுச்சு. உடனே இட்டுன்னு போய் அப்போலோ சேர்த்தாங்க. ஏறக்குறைய ஒரு முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணாங்க. காப்பாற்ற முடியல. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி, ஏன்னா பிள்ளைங்க நல்ல வேலையில் இருக்காங்க, அப்பாவுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல நம்ம காப்பாற்றிடலான்னு அந்த ஒரு வாக்கு கொடுத்தாங்க, பிடிச்சிட்டாங்க. முப்பது லட்ச ரூபாய்க்கிட்ட செலவு பண்ணியிருக்காரு. கடைசியில் காப்பாற்ற முடியல. நாங்கள் ஆண்டவனுக்கு அவர் நல் உடல் நலம் தேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கட்டளை வச்சோம். அந்த கட்டளையில வந்து அவர் உடம்பு வந்து ஆக்சிஜன் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. இம்ப்ரூவ்மெண்ட் ஆக சொல்ல அவர் கொஞ்சம் ஒரு நல்ல நிலைக்கு வரார். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களே ஒரு மிராக்கல் மாதிரி, எப்படி இது நடந்தது, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருந்தார், எப்படி ஆக்சிஜன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவர் தேறினார். திடீர்னு அப்படியே லஸ்ஸார், ஆக்சிஜன் குறைஞ்சி அவர் நிலை ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடுச்சு. அது மேற்பட்டு தவறிட்டார். தவறிட்டு அவர் காப்பாற்ற முடியல. ஒரு சிவனடியாரை எப்படி அடக்கணம் பண்ணணுமோ அது மாதிரி அடக்கணம் பண்ண அவங்கள திருவாசக திருமுறைப்படியும் சிவனடியாரை எப்படியெல்லாம் அடக்கணம் பண்ணணுமோ அப்படியெல்லாம் செய்து அவர் அடக்கணம் பண்ணியாச்சு. அப்போ அவங்க காரிய சடங்கு மற்ற திவசம் இதெல்லாம் முடிஞ்ச உடனே அவங்க பையன் முன்ன நின்று அந்த கோயிலை முழுமையாக கட்டி முடித்து நல்ல முறையில் கும்பாபிஷேகம் சிறப்பாக பண்ணார். சிறப்பாக பண்ணி இறைவனுடைய அருள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சது. நம்ம இந்த உலகத்துல வந்து நடிக்க வந்திருக்கிறோம். நீ நடித்தது போதும் வாப்பா அப்படின்னா போயிட்டு வேண்டியதுதான். ஆண்டவன் கூப்பிட்டாருன்னா போயிட்டு வேண்டியதுதான். வேற வே வே இதுவே கிடையாது. எதுவும் நம்ம பண்ணவே முடியாது. நம்ம நடிக்கணும்னா விட்டு போயிடாரு. இன்னும் நீ நடிக்க வேண்டியது இருக்கும், வாய் விட்டுட்டு போ, இரு, நீ செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கடமை செய்ய வேண்டியது இருக்கு, தொண்டுகள் செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு விட்டு போயிட்டாருன்னா நம்ம இருந்துதான் அவர் எப்ப கூப்பிடுறாரோ அப்போ போகணும். அதனால ஒரு அடியாருக்கு மரண பயம் இருக்கக்கூடாது. இப்ப நான் பேசினே இருக்க சொல்ல நீ நடிச்சது போதும் வாடா அப்படின்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால இறைவனை இறைவனை வந்து கெட்டியமா பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிக்கும் போது இறைவன் நம்மளை பக்கத்துணையா இருந்து காப்பாத்துற. அதுக்கு இந்த பாடல் திருவாசக திருமுறை எட்டாம் திருமுறை வந்து உயிரோட்டை உள்ள பதிகம்.
நானும் இதே போல வந்து கொரோனால எஃபெக்ட் ஆயிட்டேன். ஐயா இறக்கும் போது அவர் வீட்டிலேயே அவர் பக்கத்து பக்கத்துலேயே இருந்து அவர் அலக்கலம் பழக்க வைக்க கூடவே இருந்தோம். ஐயா வாசையாவுக்கு எப்படியும் கொரோனா எஃபெக்ட் ஆக போகுது அப்படின்னு அடியார்லாம் பேசிக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கும் எஃபெக்ட் ஆச்சு. எஃபெக்ட் ஆன உடனே நிலை வந்து மோசமான நிலைக்கு போயிடுச்சு. ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சி போச்சு, உடல் தளர்ந்து போச்சு, மயக்க நிலை. அது மாதிரி சூழ்நிலைன்னு சொல்ல எங்கள் அடியார் ஒருத்தர், நான் எப்போ திருவாசகத்தில் எட்டாம் திருமுறை நமச்சிவாய வாழ்க்கை பாடல் படிப்பேன். ஐயா நமச்சிவாய ஃபோன் பண்ணி கேட்குறாரு, நமச்சிவாய வாழ்க பாடல் படி ஐயா கேட்கணும் மாதிரி இருக்குது அப்படின்ட்டார். சரின்னு நான் பாடல் படிக்கிறேன், தொண்ணூத்தஞ்சு வரையும் பாராயணமாக படிக்கிறேன். தொல்லை பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே, எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தந்தால் வாழ்க, ஆகமுமாகி நின்று அன்னிப்பார்ந்தால் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சனகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருள் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் தன்னுதலான் தன் கருணை கற்காட்ட வந்தெழுதி என்னுதற்கு எட்டாயிலார் கயல் இறங்கி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் என் நிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் தொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருக்கமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே.
இந்த பாடல் வந்து தொண்ணூத்தஞ்சு வரி, தொண்ணூத்தஞ்சு வரியும் பாராயணமா படிப்பேன். ஆனால் நிகழ்ச்சினால இதோட முடிச்சுக்கிட்டு இதனுடைய விளக்கத்தை சொல்லிடுறேன். இந்த தொண்ணூத்தஞ்சு வரியும் பாராயணமா படிச்சதுனால எனக்கு இறங்கி இருந்த அந்த ஆக்சிஜன் லெவல் வந்து கூட ஆரம்பிச்சிடுச்சு. கூட ஆரம்பிச்சுட்டு ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்றாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி டிப்ஸ் எல்லாம் போட்டு எல்லாம் பண்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தே பாடல் படிக்கிறேன். எங்க அடியார் வந்து கேட்டு ஆனந்தமா இருந்தது அப்படின்னு சொன்னாரு. ஆனால் என்னுடைய உடல்நிலை ஆக்சிஜன் கூடி என்னுடைய உடலும் தேறி வருது. திருவாசகத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்தும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் இறைவன் அந்த பாடலை பற்றவனே எனக்கு அந்த நிலைய பிறவியை கொடுத்துட்டார். நீ இருந்து நடிக்க வேண்டியது இருப்பா, நீ நடிச்சுட்டு அப்புறமா வான்னு விட்டு போயிட்டார். ரெண்டு முறை எஃபெக்ட் ஆச்சு எனக்கு கொரோனா. ரெண்டு முறையும் நான் இறைவனை கேட்டுமா பிடிச்சிங்களா, இறைவன் என்ன விடலை. சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பாடல் முடிச்சு இந்த பாடல் தொண்ணூத்தஞ்சு வரையும் பாராயணமா படிச்சு முடிச்ச உடனே அப்ப ஆண்டவனுக்கு தேவாரத்தை பாட ஒரு நாலு பரி எட்டு வரி படிக்கிறேன். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலால் எத்தால் மறவாதேன் நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் மென்னை நல்லூர் அருட்துறையில் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைந்து மின்னார் செஞ்சடை மேல் மிளி கொண்ட அணிந்தவனை மன்னே மாமணியே மழை பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. இறைவனை நினைச்சு மனம் உருகி கண்ணீர் மல்க வேண்டி படிக்கும் போது ஆண்டவனை நம்ம பக்கத்துணையா இருக்கிறார். இறைவனுடைய அருளை பெறத்துக்கு கோடான கோடி ஜென்மம் எடுத்துக்கணும். சிவா சிவா என்று அவர் நாமத்தை சொல்றதுக்கே கோடான கோடி ஜென்மம் எடுத்துக்கணும். அதாவது இந்த திருவாசக திருமுறை படிக்கிறதுக்கே நம்ம ஒரு நாலு வரி படிச்சா பயமா இருக்கும், தப்பு வந்துட போதுறான்னு. ஐயா உன் குரல் நல்லா இருக்குது படிங்க ஐயா, நல்லா இருக்கும், ஆனந்தமா இருக்கும் படிங்க ஐயா, கேட்கறதுக்கு ஆனந்தமா இருக்கு படிங்க ஐயா படிங்க. இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு வரையும் பாராயணமா படிக்கக்கூடிய அருளை கொடுத்துருக்காரு.